திருப்பத்தூர் அருகே கனமழையால் சேதமடைந்த வாழை பயிர்களுக்கு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலியை அடுத்த நாரியூர் பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி சரவணன். இவருக்கு சொந்தமான நான்கு ஏக்கர் நிலத்தில் இரண்டு ஏக்கரில் இரண்டாயிரம் வாழைக்கன்றுகளை பயிரிட்டிருந்தார். தற்போது வாழை அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் தொடர்ந்து பெய்த கனமழையால் வாழை முழுவதும் வெடிப்பு ஏற்பட்டு சேதமடைந்தன. இது குறித்து விவசாயி கண்ணன் கூறுகையில், பலரிடம் கடன் வாங்கி வாழை சாகுபடி செய்ததாகவும் கனமழை காரணமாக போட்ட முதல் கூட கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவித்தார். எனவே வாழை பயிர் சேதத்தை மதிப்பிட்டு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
இந்த முறை அதே ரெண்டாயிரம் வாழை போட்டு, அது ரெண்டு ஏக்கரா போட்டு ஒன்றுமே இல்லை. இந்த மழையினால் எல்லாம் அடிபட்டு போச்சு, ஒன்றும் இல்லை. ஒரே ஐம்பதாயிரம் ரூபா கூட வரல, செஞ்ச கூலி கூட வரல. ரொம்ப வருத்தமாக இருக்குது. விவசாயமே எதுக்கு செய்யணுன்ற மாதிரி தான் இருக்குது. அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் தான் அந்த கவர்மெண்ட் ஏதாவது பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.